வணக்கம் நேயர்களே, அழகுகலையின் இந்த பகுதியில வந்து நீங்க பார்க்க போறது ஸ்பெஷல் அக்கேஷனுக்கான ஒரு ஸ்பெஷல் நிகழ்ச்சி. ஒரு திருமண பெண் வந்து தன்னை வந்து ஒரு ரெண்டு நாள் முன்னாடி, அதாவது முதல் நாள் இல்லை அதுக்கு மறுநாள் இந்த மாதிரி மேக்கப் பண்ணிக்கிறாங்க. அந்த அலங்காரம் மேல மேல நல்லா ஜொலிக்கணும்னா அவங்க அதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடியே தன்னை ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். அதை வந்து நம்ம வீட்டிலேயே கிடைக்கிற சின்ன சின்ன விஷயங்களை வந்து எளிய எளிய முறையில கிடைக்கிற நம்ம கிச்சன்ல இருக்கிற சாமானை வச்சுட்டு நம்ம எப்படி முன்னாடி நம்மள வந்து பிரைடல் ப்ரிப்பரேஷன் செய்யறதுங்கிறத இப்ப பார்ப்போம்.
இப்போ கல்யாணம் அப்படின்னு நம்ம போய் பார்த்தா it's a special occasion for any girl. So நம்ம போய் பார்க்கறச்சு நிறைய விசிட்டர்ஸ் வந்துட்டு இருப்பாங்க. ஸோ அந்த கேர்ளோட ஃபேஸில் அந்த டயர்ட்னஸ் காமிக்காம இருக்கணும்.
ஓ
ஸோ அதுக்கு she should always be smiling. அந்த புன்னகை அவங்களுக்கு வரத்துக்கு எப்படி வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் வச்சுட்டு எப்படி பண்ணுறதுங்கிறத வந்து
okay oh okay it's nice thing. ஆக்சுவலா வந்து மேக்கப் அப்படின்னு வரும்போது அந்த மேக்கப் அந்த முழுமையா ஆகிறதுக்கு அந்த புன்னகைங்கிறது முக்கியம். இப்ப ஃபர்ஸ்ட் வந்து புன்னகை எப்படி வந்து ஒரு புன்னகையா இருக்க முடியும் அப்படிங்கறத நம்ம ஒரு சின்ன ஸ்மால் டிப்ஸ் மூலமா அந்த புன்னகை ரொம்ப பிரகாசமா இருக்குங்கிறத பார்க்கலாம். இது வந்து ஆக்சுவலி பாத்தீங்கன்னா புதினா. புதினா வந்து எதுக்கு, புதினாக்கும் நம்ம பிரைடல் ப்ரிப்பரேஷன்ஸ்க்கும் என்ன சம்பந்தம்னு நினைக்கலாம். ஆனா இது வந்து அந்த திருமண பெண் ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடியிலேருந்தே ரியல் வாஷ், மவுத் வாஷ் பண்றதுக்கு மின்ட், ஆக்சுவலா இந்த புதினாவோட சாறு பிளஸ் பாத்தீங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழ ஜூஸ். இதை நான் செஞ்சு காமிக்கிறேன். எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி அதோட ஜூஸ், அதே மாதிரி கொஞ்சம் சால்ட்டு. மவுத் வந்து ஃப்ரெஷ்னஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதுவும் நிறைய பேரை வந்து பார்த்து நல்லா ஸ்மைல் பண்ணும்போது அந்த ஸ்மைல் வந்து பண்றச்சே வந்து மவுத் வாஷ் ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடிலேருந்து வாஷ் பண்றதோ இல்லை இதையே வந்து பவுடர் ஃபார்ம்ல செஞ்சு இவங்க வந்து ப்ரஷ் மூலமாவோ இல்லை கையாலேயோ ஒரு டீத் கிளீனிங் பண்ணும்போது பற்கள் வந்து இந்த எல்லோ அந்த இதெல்லாம் இல்லாம டிண்ட் இல்லாம நல்ல ஒயிட்டா தெரியும். அதாவது நல்ல ஒரு முத்து போன்ற பற்களால நல்ல ஒரு ஸ்மைல் கிடைக்கும். இப்போ இந்த ப்ரிப்பரேஷனை நம்ம இப்போ பார்க்கலாம். கற்பூரம் நீங்க வந்து கடையில இருந்து வாங்குறதுல ரெண்டு மூணு டைப் ஆஃப் கற்பூரம் இருக்கு. அந்த கற்பூரத்துல பூங்கற்பூரம் அப்படின்னு சொல்றது இது.
பார்த்தீங்கன்னா இது வந்து பூங்கல்பூரங்கிறது. இந்த பூங்கல்பூரத்துல சே இந்த மாதிரி ஒரு சின்ன பீஸ் எடுத்துக்கலாம். இப்போ இதுல எல்லாத்தையும் நான் போட்டு காமிக்கிறேன். இப்போ பூங்கல்பூரத்துல ஒரு பீஸ். Next salt. Salt எப்படின்னா அதுவும் நல்லா ஒயிட்டா வச்சுக்கிறதுக்கு, பற்கள் வந்து அந்த காவிலாம் இல்லாம மஞ்சள் கலர்லாம் இல்லாம நல்லா ஒயிட்டா இருக்கிறதுக்கு. ஸோ இந்த அளவுக்கு கற்பூரத்துக்கு சேம் மெஷர்மெண்ட்ல நீங்க ஒரு சால்ட் எடுத்துக்கலாம். லெமன் ஜூஸ் கொஞ்சமா பிழிஞ்சு ஒரு இதுல நீங்க எடுத்து வச்சுக்கலாம் முதல்லயே. கற்பூரம், சுகர், அதுக்கப்புறமா இந்த புதினா தழையோட ஜூஸ். புதினா தழையை வந்து நீங்க ஜூஸ் எடுத்தும் பண்ணிக்கலாம், இல்ல கொஞ்சம் லார்ஜ் குவான்டிட்டியில வேணுமானா பவுடர் செஞ்சும் செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம ஜூஸ் எடுக்கிறத பார்ப்போம். ஸோ புதினா தழைய இதுல போடுறோம். இன்ஃபேக்ட் இந்த புதினா தழையை போடும்போதே கூட கற்பூரமும் இதுலயே போட்டுக்கலாம், உப்பும் இதுலயே போட்டுக்கலாம். ஸோ எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு
பேஸ்ட் மாதிரி ஆகிடும்.
ஒரு வாஷ் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். லெமன் ஜூஸும் இதுலயே போட்டுக்கிறோம். உங்களுக்கு தேவையான சுகரும் சேர்த்துக்கலாம். ஆனா சுகர் இல்லாம இருக்கிறது தான் பெட்டர். இன்னும் கொஞ்சம் நல்லா. ஸோ இப்போ இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்றோம். ரைட். இது வந்து ஃபில்டர் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை, ஃபில்டர் பண்ணணும்னாலும் செஞ்சுக்கலாம். ஸோ சால்ட், லெமன் ஜூஸ், புதினா, கற்பூரம்.
புதினா, கல்பூரம்,
ஸோ இந்த நாலு இன்கிரீடியண்ட்டும் இருக்கு. இப்போ நீங்க கேட்டீங்க இல்லையா, எப்படி வந்து அதாவது அந்த டயர்சம் அப்படிங்கிறது ரொம்ப காமன் ஒரு திருமண பெண்ணுக்கு. அது வந்து அந்த ஸ்மைல்ல வந்து அது அது வந்து it is unavoidable. இப்போ ஒரு ஹோல் டே வந்து நீங்க நிறைய பேர் வருவாங்க போவாங்க இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது, பட் ஸ்மைல்ங்கிறது it is a must. டயர்சமா இருந்தாலும் ஸ்மைல்ங்கிறது பண்ணி தான் ஆகணும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு மவுத் வாஷ் ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடிலேருந்து இது ஸ்டார்ட் பண்ணலாம். எதுக்காக ஒன் மந்த்துக்கு முன்னாடிலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுனாக்கா, சே வந்து நிறைய ஒர்க் இருக்கும், அன்டைம்லியா சாப்பிட்றது, இதெல்லாம் வரும்போது உங்களுக்கு இந்த there is possibility ஒரு அசிடிசிட்டிலாம் வரத்துக்கு சான்ஸ் இருக்கு.
ம்
ஸோ இந்த மாதிரி கார்கிள் பண்ணும்போது அந்த ஸ்மெல் எல்லாமும் இல்லாமல் இருக்கும்.
Correct.
So you'll feel more fresh.
அதே மாதிரி இது எல்லாமே வீட்டில் இருக்கிறதுனால நம்ம பண்ணி வச்சுடுறது.
ஈஸி வேற பண்றது. தேவையான நீங்க சுகரும் சேர்த்துக்கலாம்.
ம் இது பண்ணிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம் இல்லையா? ஸோ இல்லை தினம் தினம் ஃப்ரெஷ்ஷாக பண்ணணுமா?
அது மாதிரி செய்யணும்னா நீங்க வந்து பவுடர் ஃபார்ம்ல செஞ்சுக்கணும்.
ஓகே.
பவுடர் ஃபார்ம்ல வந்து ஒன் இந்த புதினாவை மட்டும் பவுடர் ஃபார்ம்ல பண்ணிட்டு மீதியெல்லாம் அந்த இது கற்பூரத்தையும் பவுடர் ஃபார்ம்ல பண்ணிக்கலாம்.
ம் ட்ரை பண்ணிட்டு பண்ணிடணுமா? ஓகே.
உப்பு ஆல்ரெடி இருக்கு, ஜஸ்ட் லெமனை மட்டும் ஆட் பண்ணிட்டு அந்த பவுடரோட, ஆக்சுவலி பவுடர் ஃபார்ம்ல இருந்ததுன்னா லெமன் ஒரு ட்ராப் போட்டு அதை ஜஸ்ட் லைக் பேஸ்ட் மாதிரி யூஸ் பண்ணி ப்ரஷ் பண்ற மாதிரி கையால் எடுத்து பற்களை வந்து ரெகுலரா பண்ணும்போது நல்லது அது.
ம் ம் ஓகே. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக பண்ணினா நல்லது. ஓகே.
ஸோ இது வந்து நீங்க கார்கிள் பண்றது, மவுத் வாஷ் மாதிரி கார்கிள் பண்றதுக்கு இந்த ஜூஸ் ஃபார்ம்ல வச்சுக்கலாம்.
ஓகே. நெக்ஸ்ட் வந்துட்டு இப்போ வெட்டிங் ப்ரிப்பரேஷன் ஒரு மாதம் வந்து இந்த கடைக்கு அலைஞ்சு அந்த மாதிரி போகிறது தூக்கம் டெஃபினட்டாக குறையும்.
ம்
ஸோ அந்த சமயத்தில் டார்க் சர்க்கிள்ஸ் வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு.
ம் ம்
ஸோ அதுவும் வந்து தெரியாமல் இருக்கிறதுக்கு எப்படி இது பண்ணுறது?
ஆக்சுவலி இந்த டார்க் சர்க்கிள்ஸ் வருதுங்கிறது அந்த சமயத்துல நீங்க வந்து இன்டேக் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே வந்து பொதுவா, அதுவும் இப்போ வந்து லைக் சாஃப்ட்வேர்ல எல்லாம் எல்லாம் I mean it's a tendency இல்லையா ஸ்லிம்மிங் அப்படின்னு சொல்லி.
ம்
ஆனால் இவங்க வந்து ஆல்ரெடி ஸ்லிம் டவுன் பண்ணி பண் செஞ்சுக்கிறாங்க தங்களை, சாப்பிடாமலாம் இருந்து.
ம்
அதெல்லாம் இல்லாம நீங்க எடுத்துக்கிறதுல வந்து நல்ல ஒரு இன்டேக் எடுத்துக்கணும்.
ம்
சே ஃபார் இன்ஸ்டன்ஸ் அது எடுங்க, எப்படின்னா டார்க் சர்க்கிள்ஸ் இப்போ நீங்க இதுல பாக்குறது எல்லாம்
கலர்ஃபுல்லாக இருக்கு
கலர்ஃபுல்லா இருக்கு இல்லையா, என்னென்ன இருக்கு இதெல்லாம் வந்து நீங்க அப்ளிகேஷன்ஸ்க்கு யூஸ் பண்றது மட்டும் இல்ல, இத மாதிரி கட் வெஜிடபிள்ஸ் இதுல என்ன இருக்கு, கேரட்ஸ், பீட்ரூட் பாத்தீங்கன்னா carrot, beetroot, tomato, papaya, அப்புறமா கொத்தமல்லி, ஈவன் புதினா கட், லெமன் ஜூஸ், கொஞ்சம் சால்ட், கொஞ்சம் பெப்பர்.
சாப்பாடு. ம் பீட்ரூட், tomato, papaya, ம் புதினா, ம் ம் ஸோ சாலட் மாதிரி எடுத்துக்கிறது.
சாலடை வந்து இன்டேக்காகவும் எடுத்துக்கிறது.
ஆ ம்
பிளஸ் நீங்க அப்ளிகேஷன் நீங்க சொன்னீங்க இல்லையா டார்க் சர்க்கிள்ஸ்னு, டார்க் சர்க்கிள்ஸ்க்கு வந்து லைக் பால், கண்ணு சுத்தி வந்து கொஞ்சம் வந்து எனி, அதாவது உங்ககிட்ட வந்து கடலை மாவு இருந்தாலும் சரி இல்லையா கொஞ்சம் முல்தானி மட்டி நீங்க எடுத்துக்கலாம்.
ஆமாம். ம் ம் ஓகே. பால்னா ஏடு இல்லை, வெறும் அந்த நல்ல பால்.
ஆ இது வந்து முல்தானி மட்டி.
ஓகே.
இப்போ இந்த மிக்ஸ் பண்ணி பார்ப்போம் நம்ம.
இன்னும் கொஞ்சம், அதாவது இந்த டார்க் சர்க்கிள்ஸ் நீங்க சொல்றீங்க இல்லையா, இந்த அலைஞ்சு அந்த மாதிரி வர டார்க் சர்க்கிள்ஸ் அதெல்லாம் வந்து பர்மனன்ட் கிடையாது அவங்களுக்கு.
ம்
வந்து it is அந்த மாதிரி ஒரு தூக்கம் இல்லாததுனால அந்த அந்த மாதிரி சரியா சாப்பிடாது, மால் நியூட்ரிஷன் மாதிரி வரதுனால இவங்க வந்து இந்த மாதிரி கொஞ்சம் முல்தானி மட்டி எடுத்துட்டு பால் அதை மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்ல பேஸ்ட் மாதிரி செஞ்சு நிறைய பால் விட்டுக்கலாம்.
தூக்கம் இல்லாததுனால. ம் ம்
ஆக்சுவலா என்னன்னா இந்த டார்க் சர்க்கிள்ஸ் வந்து முல்தானி மட்டி போட்டா அது டெம்பரரிங்கிறதுனால முல்தானி மட்டி யூஸ் பண்ணலாம். அதர்வைஸ் வந்து Multani mitti is not a solution அந்த டார்க் சர்க்கிள்ஸ்க்கு.
ஓகே.
இப்போ இந்த மாதிரி ஏஜ்ல வரவங்களுக்கு வந்து it is only due to tiresome and then not sleeping அந்த மாதிரி இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து இது வந்து இமீடியட்டா எஃபெக்ட் கிடைக்கும்.
ம் ம்
முல்தானி மட்டி வந்து அந்த டார்க் சர்க்கிள் எடுக்கும்.
ஓகே.
ஆனா அதை ட்ரை ஆக்காம இருக்கிறதுக்கு நிறைய பாலை நம்ம போட்டு அதை வந்து கண்ணை சுத்தி போட்டுக்கிறது, ஈவன் ஹோல் ஃபேஸும் போட்டுக்கலாம்.
ம் பால் சேர்த்துக்கணும். ம்
ஸோ உங்களுக்கு வந்து இப்போ பற்கள் பிரகாசமாக இருப்பதற்கு ஒண்ணு பார்த்தீங்க, கண்கள், இது ரெண்டும் வந்து நல்ல அவங்க செஞ்சுக்கிற மேக்கப் வந்து இன்னும் ரொம்ப நல்லா காமிக்கிறதுக்கு your smile and your eyes, இது ரெண்டுத்துக்குமான டிப்ஸை இப்போ நீங்க பாத்தீங்க.
ம் கண்கள் சுத்தி. Very true. அதை தவிர இன்டேக்கிங்க்கும் பார்த்துட்டோம் சாலட்.
இன்டேக் தான் முக்கியம்.
ம்
இன்டேக்ல வந்து என்னென்னலாம் இருக்கோ இது எல்லாமே நீங்க வந்து அப்ளிகேஷன்ல யூஸ் பண்ணலாம்.
ம்
எப்படி யூஸ் பண்றதுன்னா, இப்போ இதுல இருக்கிற இன்டேக் வந்து ஒன் is carrot.
ம்
கேரட்ல வந்து நீங்க ஆக்சுவலி பால்ல வந்து கேரட் அரைச்சு ஃபேஸ் பூரா போட்டுக்கிறது ஒரு நல்ல ஒரு பளபளன்னு ஒரு லுக்கு கொடுக்கும்.
ம் ஓ ஓகே.
கேரட்டை வந்து தோலை கொஞ்சம் நல்லா மேல ஜஸ்ட் தோலை மட்டும் எடுத்துட்டு கொஞ்சம் ரெண்டு மூணு பீஸ் ரெண்டு மூணு பீஸ் எடுத்து அதை வந்து பால்ல மிக்ஸ் பண்ணி அரைச்சு போட்டுக்கலாம்.
ம் அது எப்படி வேக வைக்கணுமா இல்லை? ஓகே. ம்
அதே மாதிரி கேரட் மாதிரியே நீங்க you can do even beetroot வந்து எதுக்கு நல்லதுன்னாக்கா your lips, அதுக்கு வந்து ரொம்பவே நல்லது.
ம் ஆ அந்த லிப்ஸ் வெடிக்கிறதுக்கெல்லாம் வந்து ஜஸ்ட் பீட்ரூட் அப்படியே அப்ளை பண்ணினா அது லிப்ஸ் சில பேருக்கு வெடிக்கும் இல்லையா?
எது எதுக்கு லிப்ஸ்? ஆ லிப்ஸ் வந்து வெடிக்கிறதுக்கு வந்து பீட்ரூட் ஜூஸ் அப்படியே போடுறது ஒண்ணு.
ம்
அது தவிர வந்து நீங்க அதுக்கு பெஸ்ட் வந்து வெண்ணெய், வெண்ணெய் வந்து அப்படியே வந்து தடவுறது தான் பெஸ்ட்.
ஓ ஓகே.
ஒரு ஸ்பூன் கொஞ்சம் வெண்ணெயை வந்து நீங்க எடுத்து பீட்ரூட் ஜூஸ்லயும் இது வெண்ணெய் வந்து அப்படியே தடவாம அது எப்படி என்னன்னா அது ஒரு பீட் மாதிரி பண்ணி பீட் பண்ணணும்.
ம் ம் ம்
ஆக்சுவலா வெண்ணெய் யூஸ் பண்றதுங்கிறது அப்படியே வெண்ணெய் எடுத்து போடக்கூடாது.
ம் ஓகே.
இப்போ வெண்ணெயை வந்து இதுல போட்டுக்கிறீங்க. போட்டுட்டு நல்லா அதாவது ஒரு க்ரீம் மாதிரி செஞ்சிடணும். அப்படியே ஸ்ட்ரெயிட்டாவே வெண்ணெயை எடுத்து போட்டுக்காம
ம் ம்
இது மாதிரி நீங்க வெண்ணெயை செய்யும் போது கூட ஆஸ் you say beetroot ஜூஸையே கூட இதுல மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ம். ஓகே.
பண்ணி அதை அப்படியே இந்த லிப்ஸ்ல போட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல கலர் கிடைக்கிறதோட இல்லாம ட்ரையா ட்ரைனஸ்னால வந்து உங்களுக்கு சில பேருக்கு வந்து சென்டர்ல வெடிப்பு இருக்கும், கீழே அந்த மாதிரி உதடுகள்ல இருக்கிற வெடிப்பும் போய் நல்ல ஒரு பளபளப்பான உதடுகள் கிடைக்கும்.
ம். ம். கரெக்ட். ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு லிப்ஸ்ல மேக்கப் போடும்போது அது வந்து கொஞ்சம் நல்ல அது அந்த மேக்கப்போட இது வந்து நல்ல பிரைட்டா தெரியும்.
ம். ம்.
மேக்கப் பண்ணிட்டாலும் பிரைடல் மேக்கப்னு போய் செஞ்சிருந்தாலும் இது மாதிரி லிப்ஸ் முன்னாடி நிற்கும்.
ரொம்ப நாள் நிற்கும். டூ த்ரீ ஹவர்ஸ் நம்ம ரிசப்ஷன்லலாம் நிற்கணும் அப்படின்னா.
ஹோல் டே இன்ஃபேக்ட் அது நீங்க பார்த்துக்கலாம்.
ம். ஓகே.
ப்ளஸ் என்னன்னாக்கா இது மட்டும் இல்லாம கூட வந்து இந்த ஜூஸை கலந்துக்கலாம்.
ம்.
இல்லைன்னா இந்த கற்றாழை ஆக்சுவலி பார்க்க போனா நான் எவ்ரி வீக் வந்து இந்த கற்றாழை வந்துடுறது, என்டர் ஆயிடுறது இந்த ஷோல.
ஆமா.
பட் அந்த மாதிரி தான் இது. இன்ஃபேக்ட் இந்த இந்த கற்றாழை இருந்ததுன்னா எந்த ஏஜுக்கும் எந்த பிரச்சனைக்கும் இது ரொம்ப நல்லது.
ம். அதுவும் மல்டி பர்பஸா இருக்கு.
எஸ்பெஷலி அதான் அதுதான் நான் சொல்ல வரேன்.
தலைக்கு யூஸ் பண்ணலாம், ஃபேஸ்.
இப்போ வந்து பிரைட் அப்படின்னு வரும்போது கண்ணு, உதடு, பல்லு அப்படின்னு பார்த்தோம் இல்லையா?
ம். ம்.
இது எல்லாமே சேர்ந்து ஒட்டுமொத்தமா ஒரு ஃபேஸ்க்கு ஒரு நீங்க கிரீம் போடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கத்தாழை ஜெல் அப்படியே எடுத்து
ம்.
ஜெல்லை வந்து அப்படியே எடுக்கலாம்.
ம்.
பாத்தீங்கன்னா இந்த ஜெல் அப்படியே வருது இல்லையா?
ஆமா.
இன்ஃபேக்ட் இந்த நீங்க லைக் உதடுகளுக்கு கட் வெண்ணெய் போடுறதை விட இந்த கற்றாழை ஜெல்லை அப்படியே நீங்க யூஸ் பண்ணலாம்.
ம். ம். ஓ, அதோட எதுவுமே மிக்ஸ் பண்ண வேண்டாம்.
வெண்ணெயை வந்து அப்படியே யூஸ் பண்ணாத நீங்க பீட் பண்ணணும். பட் கற்றாழை ஜெல்லை அப்படியே யூஸ் பண்ணலாம்.
ம். ஓ.
கண்ணை சுத்தி கருவளையம் வருது இல்லையா, அந்த மாதிரி டயர்ஸ் அதுக்கும் நீங்க அப்படியே யூஸ் பண்ணலாம்.
ம்.
ஸோ ஓவராலா ஃபேஸ் பூரா வந்து இந்த ஜெல்லை யூஸ் பண்ணலாம். ஒரு அந்த மாதிரி ஒரு பட்டையில இருக்கிற ஜெல்லை எடுத்துட்டீங்கன்னா ஒரு நாள் ஹேர் வாஷ்க்கும் இதுல இருக்கிற ஜெல்லை எடுத்து போட்டுக்கலாம்.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு ட்ரைனஸ் இல்லாத ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடியிலேருந்து நீங்க சொல்ற மாதிரி லிப்ஸு, பல்லு, கண்ணு எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணினாலும் நம்மளுக்கு அதுக்கும் மேல தலைமுடி ரொம்ப முக்கியம்.
ம். ம். ஆமா.
ஹேர் வந்து நல்லா கிளீனா இருக்கணும், அதாவது அது கண்டிஷனோட இருக்கணும்.
ம்.
அப்படிங்கிறதுக்கு முதல்ல வந்து நம்ம அதையும் ஒரு ஒன் மந்த் முன்னாடியே வாஷ்லெல்லாம் கவனம் செலுத்தணும். அந்த மாதிரி வந்து தலைமுடி பாதுகாத்துக்கிறதுல கற்றாழை வந்து நல்ல நல்ல ஹெல்ப் பண்ணும். அதனால அந்த ஒரு ஒரு பட்டையோட ஜெல்லை எவ்ரி வீக் வந்து நீங்க எடுத்து தலைமுடியில வந்து வாஷ் பண்றச்சே நீங்க எந்த பவுடர் போட்டுட்டாலும் அதோட கூட இந்த ஜெல்லையும் மிக்ஸ் பண்ணி வாட்டரையும் மிக்ஸ் பண்ணி ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ணி அதால வாஷ் பண்ணும்போது தலைமுடிக்கு ஒரு கண்டிஷன், நல்ல கண்டிஷன் கிடைக்கும். அதே கற்றாழையே நீங்க வந்து ஃபேஸ்ல போடும்போது எந்த விதமான அழகு பிரச்சனை இருந்தாலும் அது ஒரு நல்ல தீர்வா உங்களுக்கு கிடைக்கும். இதே தவிர தலைமுடி கண்டிஷனரா இருக்கிறதுக்கு, நல்ல கண்டிஷனா இருக்கிறதுக்கு ஒரு பவுடர் நீங்க செஞ்சு வச்சுக்கலாம். அதாவது ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடியிலேருந்து ரெகுலரா யூஸ் பண்ணலாம். வீக்லி ட்வைஸ் அதை யூஸ் பண்ணலாம் தலை வாஷ் பண்றதுக்கு.
ம்
அது எப்படின்னா இந்த வீட்டில் இருக்கிற திங்ஸை வச்சுட்டே செஞ்சுக்கலாம்.
ம்
இது பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு இல்லையா?
ஆமா.
துவரம்பருப்பு எவ்வளோ எடுத்துக்கிறீங்களோ அதே அளவு வெந்தயம்.
ம்
துவரம்பருப்பு எடுத்துக்கிறீங்க. நெக்ஸ்ட் வந்து வெந்தயம். இது ரெண்டையும் கொஞ்சம் நிறைய அளவுல நீங்க பவுடர் பண்ணி வச்சுக்கிறது பெஸ்ட்.
ம்
அப்படி இல்லைன்னாக்கா இது ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெந்தயம் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு வாஷ்க்குன்னா ஒரு நிறைய தலைமுடி இருக்கிறவங்களுக்கு ரெண்டு ஸ்பூன் அப்படி போட்டுக்கலாம். துவரம் பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இதை வந்து என்ன செய்யணும்னாக்கா தயிர்ல வந்து ஊற வைக்கணும்.
ம் ஓ.
ஆக்சுவலா கண்டிஷன் நல்ல கண்டிஷன் கிடைக்கிறதுக்கு தயிர்ல வந்து ஊற வைக்கணும்.
எவ்வளோ நாள் ஊற வைக்கணும்?
ஆக்சுவலி நைட் ஊற வச்சிடணும்.
ஓகே.
முதல் நாள் நைட்டு இந்த துவரம் பருப்பும் வெந்தயமும் தயிரில் கூட வந்து உங்களுக்கு தேவையான நல்ல ஒரு வாசனை கிடைக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆறு வெட்டிவேர் அதுல கொஞ்சம் ஒரு பீஸ் போட்டுக்கலாம்.
ம் வெட்டி வேர். ம்
வெட்டிவேர் வந்து இந்த ஏஜ்ல இருக்கிறவங்களுக்கு it is okay.
ம்
என்னன்னாக்கா வெட்டிவேர் வந்து ஆயில் அப்சார்பன்ட். ஒரு அப்பர் மிடில் ஏஜ்ல இருக்கவங்க வெட்டி வேரை போட்டுக்கிறது அவங்களுக்கு அவ்வளவு நல்லதில்லை. எதனாலன்னாக்கா அது கொஞ்சம் ட்ரை ஆக்கிடும். பட் இந்த இப்போ நம்ம பேசுற டாபிக் வந்து பிரைடல் ப்ரிப்பரேஷன். இந்த ஏஜ்ல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் வந்து ஆயிலி ஹேரா இருக்கும், ஆயிலி ஸ்கின் அதெல்லாம் இருக்கும். அவங்களுக்கு வந்து வெட்டிவேர் நல்ல வாசனையும் கொடுக்கும். அந்த ஸ்வெட் ஸ்மெல் இல்லாம தலை வந்து நல்ல வாசனையா இருக்கும், முடி குளிர்ச்சி.
அதை தவிர நல்ல குளிர்ச்சியா குளிர்ச்சி வேற இல்லையா?
ஸோ இது மூணுமா போட்டு மறுநாள் அரைச்சு அதுல கூட கொஞ்சம் லெமனும் பிழிஞ்சு அதுவே வந்து ஹேரை வாஷ் பண்ணிடும். நீங்க அதுக்கு தனியா வேற எதுவுமே ஷாம்புவும் போட வேண்டாம், சேக்கா பொடியும் போட வேண்டாம்.
ஓ, ஷாம்பு எதுவும் போட்டுக்க வேண்டாம். ஓகே.
ஸோ தலைமுடி அப்படின்னு வரும்போது அதையும் நம்ம கண்டிஷன் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம்.
ம் ம்
இதே தவிர வந்து மெயினா திருமண பெண் அப்படின்னு சொன்னா கைகள், அதாவது அலங்காரம் பண்ணிக்கும் போது கைகள் கால்கள்னு பண்ணிக்கிறாங்க இல்லையா?
ம்
ஃபர்ஸ்ட் அவங்களோட பாம் is very important.
ம்
அதை எப்படி கிளீனா வச்சுக்கிறது, அதாவது கிளீனா வச்சுக்கிறதுன்றதை விட அழகுபடுத்திக்கிறதுக்கு அது வந்து ஒரு நல்ல தயார் நிலைமைக்கு கொண்டு வருது, அப்படியே வச்சுக்கலாம் நம்ம.
ம் ஆமாம்.
ஸோ ஒரு மருதாணி போட்டுக்கிறீங்க, ஒரு அலங்காரம் செஞ்சுக்கிறீங்க. ஸோ அந்த கைகள் அழகா இருக்கிறதுக்கு ஆர் சாஃப்டா இருக்கிறதுக்கு முதல் நாள் போய் செஞ்சுட்டீங்கன்னா அது வந்து சரியா வராது.
ம்
ஸோ ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடிலேருந்து எவ்ரி வீக் உங்களோட பாம் நீங்க பார்த்துக்கணும்.
ம்
வாட்டர் இங்க ஹீட் பண்ணி வச்சிருக்கோம்.
ம்
கை நல்லா டிப் ஆகிற அளவுக்கு வாட்டர், இல்லை வாட்டரும் அந்த அளவுக்கு இருக்கணும் நிறைய.
வெத வெதன்னு இருக்கிற மாதிரி. ஓகே ஓகே
ஓகே, இந்த வாட்டர்ல உப்பு, உப்பு எதுக்குன்னா சாஃப்ட்னஸ், ஒரு ஸ்பூன் அளவுக்கு போடலாம்.
ஓகே.
உப்பு கொஞ்சம் போடணும்.
ம்
ப்ளஸ் இந்த நீங்க புங்கங்காய் தோல் இந்த நிகழ்ச்சியை பார்த்துருக்கீங்களா? நிறைய பார்த்துருப்பீங்கன்னா நீங்க புங்கங்காய் இதுல பார்க்காம இருக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது.
ஆமாம். ம் இதுவும் எல்லாம் வந்துடும்.
இது ஆல்மோஸ்ட் இதுவும் வந்து கத்தாழை அளவுக்கு என்ட்ரி இல்லைன்னா கூட it is also competitor to aloe vera வச்சுக்கலாம்.
அடுத்த காம்படிட்டர். ம்
இது ஒரு இந்த கொட்டையோடு இல்லாம அதுல இருந்து கொட்டையெல்லாம் எடுத்து ஒரு மூணு நாலு போட்டுக்கலாம்.
ஓகே.
அப்புறமா லெமன், லெமன் வந்து பிழிஞ்சுக்கலாம்.
ம்
ஓகே, அதில் அப்படியே. ஓகே, இது வந்து கொஞ்சம் நேரம் ஆனால் இந்த புங்கங்காயிலேருந்து நுர வர ஆரம்பிச்சோம்.
ம் ம்
நிறைய கூட போட்டுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் தான் போடணும்னு இல்லை, can put more also. இப்போ நீங்கள் இதில் உங்கள் கையை வைங்க, நல்லா டிப் பண்ணிக்கோங்க. ஓகே, ரெண்டு கையும் வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி வச்சுக்கும்போது உங்களோட கைகள் வந்து நல்லா சாஃப்ட் ஆகும்.
ம்
ப்ளஸ் அந்த கையில் இருக்கிற அழுக்கு, நகத்தில் இருக்கிற அழுக்கெல்லாம் போகும்.
ஓகே.
ஆனால் இதோட மட்டும் உங்கள் கைகள் வந்து சாஃப்டாக ஆயிடாது. அதுக்கு மேலே என்னெல்லாம் செய்யணும்னு இப்போ அந்த முதல்ல வந்து நகத்தை பார்த்தோம்.
ம் ஓகே.
உங்கள் நகத்துக்கு வந்து என்ன செய்யணும்னாக்கா, காட்டன் எடுத்து இந்த பால் இருக்கு இல்லையா, பாலை வந்து இதில் விட்டுக்கலாம் கொஞ்சம்.
ம் ம் ம்
இது முடிஞ்சா விட்டு இல்லை, இது அப்படியே கொஞ்சம் நல்லா க்ளீனாக ஆகணும்.
ம்
இப்போ இந்த பாலை துவைச்சிட்டு நகமெல்லாம் நல்லா பாலில் அப்படியே ஊற்றி ஊற்றி எடுக்கிறது.
ம். இந்த லெமன் யூஸ்வலா போட்டாலே ஒரு ஷைனிங் வரும் இல்லையா?
பட் அது டல்னஸ் இருந்ததுன்னா இந்த பாலை வச்சு ஊற்றி எடுக்கும்போது இந்த நகங்கள்லாம் நல்லா சாஃப்ட் ஆகும்.
ம்.
இப்போ வந்து நீங்க மருதாணி இட்டுப்பீங்க, கைகளுக்கு நல்லா அலங்காரம் எல்லாம் செஞ்சுப்பீங்க இல்லையா?
ஆமா. ம்.
அந்த மாதிரி செஞ்சுக்கும் போது உங்களுக்கு வந்து இன்னும் நல்லா இந்த பக்கம். So it is a milk wash, cleansing மில்க்னு சொல்றாங்க இல்லையா?
Okay. I know.
அந்த மாதிரி natural cleansing milk is our real milk.
இது எல்லாமே நம்ம வீட்லயே கிடைக்கிறதுனால.
அதை வச்சு அதாவது நீங்க இப்படியே இது மாதிரி ஒரு ஒன்ஸ் இன் அ வீக் இதை இப்படி வச்சுக்கோங்க.
ம். ஓகே.
கொஞ்ச நேரம் வச்சுட்டு இருக்கும்போது it will clean
ம்.
நல்லா. இந்த பாம் மட்டும் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா இங்கெல்லாம் வந்து நீங்க you can apply.
ம். Okay.
இந்த என்னன்னா க்ரீம் கூட நீங்களே வீட்டில் இருக்கிறத வச்சுட்டு செஞ்சுக்கலாம்.
ம்.
கடலை மாவும் ஒரு ஸ்க்ரப், ஸ்க்ரப்னா அதை நீங்க
ம். அரிசி மாவு யூஸ்வலா சொல்லுவா இல்லையா, ஸ்க்ரப் மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு.
அரிசி அரிசி மாவு அப்படியே போடுறதா, அது வந்து ஆக்சுவலி என்ன ஆகும்னு சொல்றேன் கேளுங்க.
ஆ.
அரிசி மாவை வந்து ஸ்க்ரப் மாதிரி யூஸ் பண்ணானாக்கா கொஞ்சம் ட்ரை ஆயிடும்.
ம். ம். ஓகே.
ஸோ அரிசி மாவு அப்படியே யூஸ் பண்ணாம அரிசி மாவு, கடலை மாவு, அதோட கூட கொஞ்சம் க்ரீம் மாதிரி சேர்க்கறதுக்கு கொஞ்சம் வெண்ணெய் எல்லாமே கலந்து நீங்க எடுத்துட்டு ரைட் ஃப்ரம் your இங்கேருந்து ஆரம்பிச்சு ஃபுல்லாக போட்டு அதை வந்து ஒரு மாலிஷ் மாதிரி எவ்ரி வீக் நீங்க கொடுத்துட்டே இருந்தீங்கன்னாக்கா, சப்போஸிங் உங்களுக்கு வந்து இந்த இடத்துலேருந்து நீங்க ஒரு டெக்கரேஷன் மாதிரி பண்ணிக்கிறீங்க, ஹேண்ட்ஸ்க்கெல்லாம் போட்டுக்கிறீங்க, இப்போ நிறைய வெரைட்டிஸ் பண்ணிக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் செஞ்சுக்கும் போது ஒரு அந்த கல்யாண பெண்ணுக்கு வந்து அந்த அலங்காரம் வந்து ரொம்ப நல்லா
ம். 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 தனியா தெரியாது, நேச்சுரலா இருக்கும் இல்லையா?
ரொம்ப நல்லா, அதாவது நல்ல கைகளுக்கு போடுறச்சே இன்னுமே நல்லா இருக்கும். ஸோ அதோட இம்பாக்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே.
ஸோ ஸ்ட்ரெயிட்டா நீங்க வந்து அந்த ஒரு ஹேண்ட்ஸ்க்கெல்லாம் அலங்காரம் பண்ணிக்கிறத விட prepare your palm before that.
ம். Correct.
அதுதான் பிரைடல் ப்ரிப்பரேஷன்ல என்னன்னாக்கா, லிப்ஸ்டிக் போட்டுக்கிறதுக்கு முன்னாடி prepare your lip for the makeup, prepare your eyes for the makeup, prepare your palm for the makeup.
ம்.
அந்த மாதிரி ஒவ்வொன்றையுமே தனித்தனியா பார்த்து பார்த்து முன்னாடி ப்ரிப்பேர் பண்ணிக்கிறது.
பார்த்து பார்த்து பண்ணணும். ம்.
அது மாதிரி தலைமுடிக்கு இந்த கண்டிஷனர் வாஷ் போட்டுக்கிறது எல்லாமே செஞ்சு அது முதல் நாள் வந்து பாத்தீங்கன்னா இந்த நலங்கு அப்படின்னு சொல்லி இருக்கும் இல்லையா, ஒரு சில இதுல வந்து அந்த சடங்கெல்லாம் நிறைய இருக்கு.
ம். ம்.
அந்த மாதிரி இருக்கும்போது இது பாத்தீங்கன்னா நலங்கு மாவு.
ம். மாவு.
நலங்கு மாவுல என்னென்னலாம் போடுறோம்னு சொன்னாக்கா எல்லா விதமான ட்ரை ஃப்ளவர்ஸோட பவுடர்.
ம்.
இப்போ வந்து ஆவாரம்பூ, செண்பகப்பூ, மகிழம்பூ, இந்த மாதிரி எல்லா பூக்கள், எல்லா பூக்களோட ரோஜாப்பூ, தாமரைப்பூ, எல்லா பூக்களோட வளர்ந்த பூக்களோட பவுடர்.
ஓ.
இதோட கூட வந்து கொஞ்சம் திருமண பெண்ணுக்கு கொஞ்சம் வந்து ஒரு சடங்குப்படி ஒரு கஸ்தூரி மஞ்சள் ஆட் பண்ணி அந்த டின்ட்டும் ரொம்ப வராது, ப்ளஸ் நல்ல வாசனை, பூலாங்கிழங்கு எல்லாமே கலந்து இந்த பவுடர் தயார் செஞ்சு இதை வந்து வாஷ்க்கு, அதாவது க கல்யாணத்துக்கு முதல்ல ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி வந்து சம் அக்கேஷனுக்கு யூஸ் பண்ணும்போது அந்த இந்த பவுடரை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து நல்ல வாசனையும் கிடைக்கும், தலையும் நல்ல கமகமன்னு வாசனையா இருக்கும்.
மஞ்சள். ம் ம்
அந்த ஸ்வெட்டெல்லாம் இல்லாம ட்ரைனஸும் இல்லாம கண்டிஷன் பண்ண தலைக்கு இன்னும் மேல மேல வாசனையை கொடுத்து உடலும் நல்ல வாசனையா இருக்கும். இப்போ இந்த அதாவது நலங்கு மாவு அப்படின்னு சொல்றோம், அதே மாதிரி வந்து நலங்கு எண்ணெயும் எண்ணெயும் ஒரு இதுல வச்சு வைப்பாங்க இல்லையா. சில பேருக்கு வந்து என்னன்னாக்கா அவங்க வந்து லைக் பிம்பிள்ஸ் இருக்கு, இந்த எண்ணெயெல்லாம் நாங்க போட்டுக்கலாமா அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
ம்
ஸோ பிம்பிள்ஸ் இருக்கவங்க பயப்படவே வேண்டாம், இருக்கவே இருக்கு கைவசம் வெட்டிவேர். வெட்டிவேரை வந்து போட்டு தண்ணியில எத்தனை எப்போ வாஷ் பண்ணாலும், ஹேர் வாஷ் பண்றதோ இல்லை பாடி வாஷ் எல்லாத்துக்குமே இந்த வெட்டிவேர் வாட்டரை எண்டில் போட்டு வாஷ் பண்ணிக்கும் போது அவங்களுக்கு வந்து அந்த பிம்பிள்ஸ் இருக்கிறதுனால நம்ம இதெல்லாம் யூஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு இல்லாம அவங்களும் அதையும் யூஸ் பண்ணி அவங்களும் நல்லா பலன் அடையலாம். இப்போ இந்த எல்லாமே என்னன்னாக்கா தலையிலேருந்து ஆரம்பிக்கிறதை விட பாதத்திலேருந்து ஆரம்பிக்கணும். அவங்க வந்து முதல்ல வந்து பாதத்துல வந்து இந்த எண்ணெயை போட்டு ஒரு மாலிஷ்லாம் கொடுத்து நகத்தை வந்து கா இப்போ கைகள் எப்படி நீங்க பாம் ப்ரிப்பரேஷன் மாதிரி ஃபீட் ப்ரிப்பரேஷனும் ஒரு ஒன் மந்த் முன்னாடியிலேருந்து ஃபீட்டை நல்லா க்ளீன் பண்ணி இந்த புங்கங்காய் தோலெல்லாம் வச்சு நல்லா தேய்ச்சி அழுக்கெல்லாம் எடுத்து எலுமிச்சம்பழ தோலெல்லாம் வச்சு தேய்ச்சி அதை நல்லா நீட்டாக பண்ணி அதுக்கப்புறமா இவங்க இந்த எண்ணெயெல்லாம் போட்டு ரெகுலரா குளிக்கும் போது அவங்களுக்கு வந்து அந்த ட்ரைனஸ்லேருந்து அவங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும்.
ம் பண்ணும். ம்
ப்ளஸ் காலுக்கு வந்து நீங்க நலங்கு இட்டுக்கும் போது கால் அழகா இருக்கணுங்கிறது பெரிய விஷயம் இல்லையா, அதுவும் நல்லா இருக்கும்.
ம் மேடம், இந்த நலங்கு எண்ணெய்ன்னு சொன்னீங்க, ஸோ அதில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் இருக்கு?
உம்
நல்லெண்ணெய் சொன்னீங்க.
நல்லெண்ணெயில வந்து ஓமம் போட்டு காய்ச்சறது.
ம்
சரி, ஓமம் மட்டும் போட்டும் காய்ச்சலாம்.
ம்
அப்படி இல்லைன்னாக்கா ஒரு ரெண்டு மிளகு போட்டு, இது இது ஓமம் போடுறது மிளகு போடுறது எல்லாமே வந்து அவங்களுக்கு வந்து அந்த கோல்டு அஃபெக்ட் பண்ணக்கூடாது. ப்ளஸ் வந்து வாசனையா இருக்கணும், சாஃப்ட்னஸ். அதுக்காக தான் இந்த நலங்கு எண்ணெயில இதை போடுறது. இதை காய்ச்சி மொத்தமா காய்ச்சி கூட வச்சுக்கலாம், ஒரு நாலஞ்சு டைம்க்கு யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னா. அதே மாதிரி இந்த நலங்கு பவுடர்ல எல்லாமே வாசனை பூக்கள் அந்த வந்து ஒரு வாசனையை கொடுக்கறதுக்கு நம்மளுக்கு அந்த ஸ்பெஷல் அக்கேஷன் பிளஸ் கஸ்தூரி மஞ்சள்.
ம் அண்ட் மஞ்சள் பொடி, அதில் கஸ்தூரி மஞ்சள்
இப்போ இது இது ரெண்டையும் தயார் செஞ்சு ஒரு திருமண பெண்ணோட அலங்காரம் நல்ல முறையில வரும். ஆனா இதை பார்த்த நேயர்கள் நீங்க வந்து இதுல திருமணத்தை எதிர்நோக்கி இருக்கும் பெண்கள் இந்த நலங்கு எண்ணெயோ நலங்கு மாவும் மட்டும் கலந்து வச்சிருந்தாலோ இல்லை இதை மாதிரி இந்த அப்ளிகேஷன்லாம் செஞ்சிருந்தாலோ அழகு வந்து மேல ஜொலிக்காது. முதல்ல நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா இது போல நல்லா இன்டேக்ல வந்து வெஜிடபிள்ஸ், ரா வெஜிடபிள்ஸை கட் பண்ணி வச்சுக்கோங்க.
இன்டேக்கிங்.
அதை முதல்ல நல்லா சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் நலங்கு மாவு, எண்ணெய், ஃபீட் பாம் எல்லாத்தையும் நீங்க நல்லா ப்ரிப்பேர் பண்ணும்போது உங்களோட அலங்காரம் ஒப்பனை வந்து ரொம்ப பிரமாதமா இருக்கும்னு நினைக்கிறோம். என்ன செஞ்சு பாருங்க. ஏதாவது திருமணத்தை எதிர்பார்க்கிற பெண்கள் எல்லாரும் முதல்ல வந்து ரா வெஜிடபிள்ஸ், ரா ஃப்ரூட்ஸை கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த ப்ரிப்பரேஷன்ஸ்லாம் செய்யுங்க. உங்களோட அலங்காரம் ரொம்ப பிரமாதமா இருக்கும்.